லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மொஹரம் பண்டிகையை ஒட்டி நாகூர் தர்காவில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பரம்பரை டிரஸ்டி கலிஃபா மஸ்தான் சாஹிப் தலைமையில் சிறப்பு துவா நடைபெற்றது. இமாம் ஹசர் உசைன் வரலாறை வாசித்து துவா ஓதியபடி இஸ்லாமியர்கள் ஊர்வலம் சென்றனர். சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.